யாராவது சொல்ல முடியுமா, நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்ச உடனடியா நமக்கு வேண்டிய பள்ளிக்கூடம் கிடைக்குமா, ஸ்கூல் கிடைக்குமா, காலேஜ் கிடைக்குமா? கிடைக்கவில்லை. ஏன்? ஒரு ரேஷன் கார்டு வாங்க வேண்டும் என்றால் கூட ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை. என்ன காரணம்? எல்லாவற்றிலும் அரசியல், அரசியல் புதைந்து கிடக்கின்றது. இந்த தாய் குலங்கள் எல்லாம் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும். வீட்டுல உங்களுடைய நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திலும் அரசியல் விளையாடி கொண்டிருக்கிறது. நாம் அரசியலில் பங்கெடுக்காவிட்டால், நாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகாவிட்டால், நாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகாவிட்டால், நாம் இன்னும் இப்படியே இருக்க போறோம். நமக்கென்று குரல் கொடுக்க சட்டமன்றத்திற்கு நாம் செல்ல வேண்டும், பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும். ஏன் இந்த நிலை? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக நீதி என்று சொல்கிறார்கள், சமதர்மம் என்று சொல்கிறார்கள். ஏதாவது விஸ்வகர்ம பெருமக்களுக்கு சமநீதி கிடைக்கின்றதா? நம்முடைய எத்தனையோ திறமைகள் இருக்கலாம், திறமைகளை குறைந்தவர்கள் இந்த கம்மாளர்கள். ஆனால் நமது திறமைகளுக்கு மதிப்பளிக்கப்படுகிறதா? ஜாதி என்ற போர்வையிலே நாம் கீழ்த்தள்ளப்படுகிறோம். இன்னைக்கு படிச்சு முடிச்சு வேலைக்கு வந்தாலும் அங்கேயும் பிரச்சனை, ப்ரொமோஷன் கிடைக்கல, டிரான்ஸ்பர் கிடைக்கல. மற்ற ஜாதிக்காரங்கள் எல்லாம் ஆள் பிடிச்சு மேல போயிறாங்க, நம்ம மக்கள் மட்டும் கஷ்டப்படுறாங்க. இதை மாற்ற வேண்டும். சமதர்மம் என்றால் அது அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். நீதி என்பது அனைவருக்கும் பொது. சாமானியர்களுக்கு ஒன்று, வல்லவர்களுக்கு ஒன்று என்றால் அது அநீதி. அந்த அநீதியை உடைத்தெடுப்பதற்காக தான் உருவாக்கப்பட்டது இந்த தமிழ்நாடு MKT பேரவை. அனைவருக்கும் நீதி வேண்டும். எல்லாரும் ஓட்டு கொடுத்தானே தேர்ந்தெடுக்கிறோம். இந்த அரசாங்கம் என்பது நமது ஓட்டு இல்லாம வரல. அப்படி என்றால் நமக்கு மட்டுமே நீதி மறுக்கப்படுகிறது. கம்மாளர்களுக்கு எதற்காக நீதி மறுக்கப்படுகிறது? நியாயங்கள் மறுக்கப்படுகிறது. ஏதாச்சும் ஒரு திருட்டு கேஸ் உள்ள போட்டு நம்மளை வச்சு என்ன பாடுபடுத்துறாங்க. மற்ற ஜாதிக்காரங்க என்னென்னலாம் பண்ணு தப்பு சொல்லிட்டு வந்துறாங்க. நம்ம வர முடிகின்றதா? காரணம் என்ன? இந்த சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும். கம்மாளர்களுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும். அதுதான் இந்த தமிழ்நாடு MKT பேரவையினுடைய தலையாய கொள்கை. இந்த தமிழ்நாடு MKT பெருமை என்ன? நாங்க ஒரு கிட்டத்தட்ட 15 வருஷமா இந்த சமுதாயத்துக்கு அடையாளம் போராடி ஒரு அடையாளத்தை உண்டு பண்ணினோம். அதுதான் தமிழ் துறை முதல் சூப்பர் ஸ்டார் MK Thiagarajan அவர்கள்.
இன்னைக்கு அனைத்து சங்கமும் யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ இந்த விஸ்வகர்மா சங்கங்கள் அனைவரும் இன்று MKT அவர்களின் புகைப்படங்கள் இல்லாமல் அதே போன்று மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்கள் 9 வருடமாக அமைச்சராக இருக்கிறார். யாராவது அவரின் புகைப்படங்கள் எதிர்க்கிறார்களா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரின் புகைப்படம் இல்லாமல் எந்த ஒரு சங்கமும் வால்போஸ்ட் ஒட்டுவதில்லை. இது தமிழ்நாடு MKT பேரை கிடைத்த முதல் வெற்றி, நமது கொள்கைக்கு கிடைத்த முதல் வெற்றி. எதற்காக நம்ம MKT படுத்த போறோம்? MKT படுத்தப்பட்டா நம்ம கஷ்டம் தான் தீர்ந்துருமா? நம்ம மாண்பு அமைச்சர் படுத்தப்பட்ட கஷ்டம் தீர்ந்துருமா? இதில் ஒரே ஒரு 15-30 வருஷத்துக்கு முன்னால என்னோட வயசு 21 வயசுல தராசு மக்கள் மன்றம் என்ற பத்திரிகையில நான் மாவட்ட செயலர் இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்துல 95ல தமிழ்நாடு கைவினை சங்கத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தினாங்க சென்னையில. மிகப்பெரிய மாநாடு பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சை நிறைந்து விட்டது, அவ்வளவு கூட்டம். ஆனால் அந்த கூட்டத்திலே அந்த அரசாங்கம் எதிர்பார்த்து விட்டாங்க, என்ன கேட்க போறாங்க, இந்த மக்கள் என்ன கோரிக்கை வைக்க போறாங்க. பார்த்தா அந்த தலைவர்கள் அங்கே உட்கார்ந்து மேடையிலே அவர்களுக்கு பிறந்த நாள் கேக்கு ஊட்டிக் கொண்டு அந்த நிகழ்ச்சியை முடித்து விட்டார்கள். அன்று.